இது மாதிரி ஒரு தடவை பொரிச்ச கோழி செஞ்சு கொடுங்க. சூப்பர் டேஸ்ட்டாக எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெறும் வாயில எடுத்து எடுத்து சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்யலாம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு மசாலா எடுத்துக்கலாம். நான் வந்து புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, வெங்காயம், சீரகம்னு எடுத்திருக்கேன். பாதி லெமன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் கருவேப்பிலை கூட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாரில் போட்டுக்கலாம். இஞ்சி, சீரகமும் பூண்டு வந்து கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கலாம். நான் 1/2 கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-12 பூண்டு எடுத்திருக்கேன். அதே மாதிரி கொத்தமல்லி, வெங்காயம், புதினா ஆட் பண்ணிக்கோங்க. புதினா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். பாதி லெமன் இருந்துச்சுன்னா லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் ஹாஃப் கேஜி சிக்கனுக்கு எடுத்திருக்கேன். நான் நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். பாருங்கள், சிக்கனை வந்து இந்த மாதிரி நான் குட்டி குட்டியாக ஸ்மால் கட்டில் தான் போட்டிருக்கேன். 65க்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கொர கொரன்னு அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பேஸ்ட்டு, அதை இதோடு ஆட் பண்ணிக்கலாம். இதோட கொஞ்சமாக மிளகா பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. சீரகப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போது போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஒரே ஒரு முட்டையை மட்டும் உடச்சி போடுங்க. முட்டை போட்டால் நல்லா மொறு மொறுன்ட்டு வரும். அதனால் ஒரு முட்டையை உடச்சி போட்டுட்டு நல்லா கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. எல்லா மசாலா வந்து நல்லா சிக்கனோட நல்லா ஒட்டணும். இதை ஊற வச்சுருங்க. ஒரு மணி நேரமாவது ஊற வச்சுருங்க. உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் 3-4 மணி நேரம் கூட வச்சுக்கலாம். எனக்கு டைம் இல்லாதனால நான் 1 hour மட்டும் எடுத்துகிட்டு நல்லா எண்ணெயை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமாக இருந்துச்சுன்னா அப்புறம் கரிஞ்சிரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சிடுங்க. வேணும்னா உங்களுக்கு கலர் போட்டுக்கலாம். நான் கலர் போடலை. அது ஆர்டிஃபிஷியலாகவே அந்த ரெட் கலர் இருக்கும்ல, அதை நீங்கள் போட்டால் நல்லா திக்கு ரெட்டாக வரும். நான் வேணான்றனால அவாய்ட் பண்ணிட்டேன். இல்லாட்டி நீங்கள் வந்து எல்லாத்தையும் கலந்து வச்சிங்கனாலே அந்த ரெட் கலரில் வெளியில் வாங்குவோம் பாருங்கள், அந்த கலரில் வந்துடும் நம்மளுக்கு. இதுவே சூப்பர் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த மசாலாவோட அந்த கம்ம கம்மன் வாசனையோடு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் ஒன்று எடுத்து, அவ்வளோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொரிச்ச கோழி. இது சைட் டிஷ் வச்சு சாப்பிட்லாம். தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா. Thank you for வாட்சிங்.